பட்டினத்து அடிகளருளிச் செய்த கோயில் நான்மணிமாலை பாடல் இருபத்தி நான்கு. ஆளென புதிதின் வந்து அடைந்திலம் அத்த நின் தாளின் ஏவல் தலையின் இயற்றி வழி வழி வந்த மரபினம் மொழிவதுன் ஐந்தெழுத்து அவையும் சிந்தையிற் கிடத்தி நனவே போல நாடொறும் பழகி கனவிலும் நவிற்றும் காதலேம் வினைகெட கேட்பது நின் பெரும் கீர்த்தி மீட்பது நின்னெறியல்லா புன்னெறி படர்ந்த மதியில் நெஞ்சத்தை வரைந்து நிதியென அருந்தி செய்திடுவது உருத்திர சாதனம். காலையும் மாலையும் கால்பெயர்த்திடுவது உன் ஆலயம் வலம் வருதற்கே. சால்பினில் கைகொடு குயிற்றுவது ஐய நின்னது கோயில் பல்வினை குறித்தே. ஓயாது உருகி நின் நினைந்து அருவி சோர கண்ணீர் காண்பது எவ்வுலகினும் காண்பனவெல்லாம் நீயேயாகி நின்றதோர் நிலையே. நாயேன் தலைகொடு சார்வதுன் சரண்வழி அல்லால் அலைகடல் பிறழினும் அடாதே. அதனால் பொய்த்தவ வேடர் கைத்தக படுத்தற்கு வஞ்சச் சொல்லின் வார்வலை போக்கி சமயப்படுகுழி சமைத்தாங்கு அமைவையின் மானுட மாக்களை வலிய புகுத்தும் ஆனாவிரதத்து அகப்படுத்து ஆழ்ந்து வளைவுணர்வு எனக்கு வருமோ. உலர்தரு நுரையும் திரையும் நொப்புறு கொட்பும் வரையில் சீகர வாரியும் குறைகடல் பெருத்தும் சிறுத்தும் பிறங்குவதோன்றி எண்ணிலவாகி இருங்கடல் அடங்கும் தன்மை போல சராசரம் அனைத்தும் நின்னிடத்து தோன்றி நின்னிடை அடங்கும். நீ ஒன்றினும் தோன்றாய் ஒன்றினும் அடங்காய் வானோர்க்கு அரியாய் மறைகளுக்கு எட்டாய் நான்மறையாளர் நடுவுபுக்கு அடங்கி செம்பொன் தில்லை மூதூர் அம்பலத்தாடும் உம்பர் நாயகனே. இதன் பொருள், புதிதாக அடிமையென்று வந்தோம் அல்லோம். முதல்வ தந்தையே, உன் பாதங்களின் ஏவல் வழி நின்று கால்வழியாக வந்தவர்கள். உச்சரிப்பதோ உன் ஐந்தெழுத்து அவையும் சிந்தையில் கிடத்தி விழிப்பே போல நாள்தோறும் பழகி கனவு நிலையிலும் சொல்லுகின்ற பிரியமுடையோம். இருவினை கெட கேட்பது உன்னுடைய பெருங்கீர்த்தியாகும். மீட்பது யாதோ என்னில் உன்னுடைய சைவ நெறி அல்லாத புன்னெறி படர்ந்த என் மதியில்லாத நெஞ்சத்தை வரைந்து நிதியென வேட்கை உண்டாக்குவது உருத்திர சாதனமாகிய ருத்ராட்சத்தை. காலையும் மாலையும் நான் நடந்து செல்வது உன் ஆலயத்தை வலம் வருவதற்கே. நிறைவோடு நான் கைகளை கொண்டு செய்வது ஐய உன் கோயில் திருப்பணிகள் குறித்தே ஆகும். ஓயாமல் உருகி உன்னை நினைந்து அருவி சோர கண்ணில் காண்பது எல்லா இடங்களிலும் காண்பனையெல்லாம் நீயேயாகி நின்றதோர் நிலையே.
நாய் போன்றவனாகிய நான் தலையைக் கொண்டு சார்வது உன் பாதங்களை அல்லாமல் அலைகடல் பிறழ்ந்தாலும் வேறு எதன் மீதும் பொருந்தாது. அதனால் பொய்த்தவ வேடர் கைத்து அகப்படுதற்கு வஞ்சகம் பேசி சமயவாதிகளின் போக்கில் அகப்படேன் என்கின்றார். இவர்கள் சூழ்ச்சியினால் வெளியேற முடியாமல் தவித்தேன். நுரை, திரை, தடை, சூழ்ச்சி, துளிகளின் வரவு, ஒளியுடைய குடல் பெருத்தும் விளங்கித் தோன்றி இவ்வாறு இயங்கும் தன்மை போல சராசரம் அனைத்தும் உன்னிடத்தில் தோன்றி உன்னிடத்திலேயே அடங்கும். என்றாலும் நீ ஒன்றிலும் தோன்றாய், ஒன்றிலும் அடங்காய். வானவர்களாலும் அறியப்படாதவன் நீ, மறைகளும் தேடி காண முடியாதவன் நீ. வேதியர்களின் நடுவில் புகுந்து செம்பொன் தில்லை மூதூர் அம்பலத்துள் ஆடுகின்றவன் நீயே, தேவர்களின் நாயகனும் நீயே என்கின்றார்.